ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Me and Mom Stars. இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான ஒரு tips தான் பார்க்க போறோம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். சம்மர் வந்துட்டாலே சில பொருள் எல்லாம் கெட்டு போயிடும் இல்லையா? அந்த மாதிரி தேங்காவும் ஒண்ணு. கல்யாண சீசன் வந்துட்டாலே நம்ம வீட்டுல தேங்காய் நிறைய இருக்கும். அதை வந்து சரியா ஸ்டோர் பண்ண முடியாம நிறைய அழுகி போய் தூக்கி போட்டிருப்போம். அந்த மாதிரி தேங்காய் நிறைய இருந்துச்சுன்னா 2-3 மாசம் ஃப்ரிட்ஜில் வச்சு எப்படி ஸ்டோர் பண்றதுன்னு உங்களுக்கு சொல்லித்தர போறேன். நல்ல தேங்காவா இருந்துச்சுன்னா அதை உடைக்கும் போதே தெரியும், இந்த மாதிரி நல்லா பல்ப்பு வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி இருக்கும். அதை உடைச்சிட்டு தண்ணியை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வச்சு அதுல தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சிடுங்க. உடைச்ச தேங்காய் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டு வெளியில எடுத்துருங்க. ரெண்டு மெத்தட்ல உங்களுக்கு எப்படி ஸ்டோர் பண்றதுன்னு சொல்லி தர போறேன். ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து தேங்காய் உடைச்சிட்டு அதுல இருக்கிற தண்ணி எல்லாம் வந்து ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி பீஸ் போட்டுக்குங்க. அதை வந்து ஒரு பவுல்ல போட்டுட்டு ஒரு தேங்காய்க்கு 1 டீஸ்பூன் விகிதத்துல தேங்காய் எண்ணெய் ஊத்தி நல்லா டாஸ் பண்ணிட்டு ஒரு பாக்ஸ்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க போறோம். நான் வீடியோல எப்படி காமிக்கிறேனோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு மெத்தட் என்னன்னா, இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுக்கும் போது அதுல இருக்கிற டஸ்ட் எல்லாம் வந்திருக்கும். அது வந்து சில பேருக்கு ஒரு மாதிரி பிடிக்கவே பிடிக்காது, ஒயிட்டாவும் இருக்காது, அந்த ப்ரௌனிஷா அந்த ஷெல்லோட இதெல்லாம் ஒட்டிட்டு வந்திருக்கும். அதை வந்து ஒரு பவுல்ல போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ண தேங்காவை ஒரு தட்டுக்கு மாத்திட்டு அதை வெயில்ல ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சிடுங்க. அதுல இருக்கிற தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமா ஒரு பவுல்ல போட்டு நம்ம ஒரு தேங்காய்க்கு 1 டீஸ்பூன் விகிதத்துல தேங்காய் எண்ணெய் ஊத்தி டாஸ் பண்ணி ஒரு கண்டெய்னர்ல போட்டு அதுக்கு மேல ஒரு காட்டன் கிளாத் போட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்க போறோம். இப்போ நான் செய்யற மெத்தட்ல நீங்க செஞ்சீங்கன்னா தேங்காய் வந்து வீணாக்காம நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 2-3 மாசம் கூட கெடாம அப்படியே இருக்கும். நான் தேங்காவை வீணாக்காம இந்த மாதிரி தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். 2-3 மாசம் ஆனாலும் கெட்டு போகாது. டைரக்டா எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட்ல செஞ்சு நீங்க வெளியில வச்சீங்கன்னா கண்டிப்பா கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சுதான் ஸ்டோர் பண்ணணும். அப்பதான் வந்து தேங்காய் கெட்டு போகாம இருக்கும். நான் சொன்ன மெத்தட்ல தேங்காவை வந்து ஸ்டோர் பண்ணி பாருங்க, கண்டிப்பா வந்து கெட்டு போகாது. அழுகி போன ஸ்மெல்லு கூட உங்களுக்கு வராது. ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஏதாவது உங்களுக்கு பிரியாணி வாங்குற பாக்ஸ் ஏதாவது கிடைக்கும் இல்லையா, அந்த பாக்ஸ்ல தான் நானும் போட்டு வச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து ஏதாவது கண்டெய்னர் நீங்க வீட்டுல வச்சிருந்தாலும் சரி, அதை வந்து தண்ணி இல்லாம கிளீனா ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணுங்க. ஒரு தேங்காய்க்கு 1 டீஸ்பூன் ஆயில் போதும். அந்த மாதிரி எத்தனை தேங்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டீஸ்பூன் அளவுல நீங்க தேங்காய் எண்ணெய் ஊத்திக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெயா ஊத்திக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு மாதிரி சிகரெடிக்கிற மாதிரி ஸ்மெல் வந்ததுன்னா அந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி ஊத்திட்டீங்கன்னா இருக்கிற தேங்காய் எல்லாமே கெட்டு போயிடும். தேங்காய் எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ்ல போட்டு மூடி வைக்கும் போது மேல டிஷ்யூ பேப்பர் எதுவும் போடக்கூடாது. நல்ல ஒரு காட்டன் கிளாத்தை தான் போட்டு மூடி வைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். Thank you.